சுவாமி, எனக்கு முன்பதாக அண்ணனும் தோழியும் தங்களை சந்தித்து ஆசைகள் பெற்றது கண்டி மிகவும் பெருமைப்படுகின்றேன். தாங்களே என் இருப்பிடம் தேடி வந்தடைந்தவுடன் அளவு கடந்த மகிழ்ச்சியும் ஆச்சரியமாகவும் இருக்கிறது. தம்மிற் பெயர் தாமர ஒழுகுதல் பன்மொழி எல்லாம் என்ற பொன்மொழியின்படி தம்மை விட பெரியாரின் நட்பும் தொடர்பும் ஆசீர்வாதமும் மிக சிறந்த செயலாகும் என்பார்கள். ஆகையினால் நாட்டு மக்கள் அண்ணன் தோழியர் இச்சிறியவளுக்கும் நல்லாசி கூறுங்கள் சுவாமி. வாருங்கள் சுவாமி, வாங்க.
இங்கிட்டு வாங்க.
ஏன் வாசுதே சரியில்லையா?
தெரியல என்னன்னு.
மைக்கு நல்லா தானே இருக்கு, அதுவும் நல்லா தானே இருக்கு, அப்புறம் என்ன பிரச்சனை?
நல்லா அருமையா இருக்கு. ஆமா,
பேச வேண்டியது
அது நல்லா இருக்குன்னு எனக்கு தெரியும். காரணம் இல்லாம சொல்லுவோமா நாங்க வாங்கன்னு?
ஏன் அதுல பேசினா ஆகாதா?
அது பேசுனா ஆகாத காரணம் இல்லாம இங்கிட்டு வாங்கன்னு சொன்னாலும் காரணம் இருக்கு.
அது எப்படி வந்தவங்களுக்கு வரவேற்பு கொடுத்துட்டு இவ்வளவு இடம் இருக்கு அங்கே நின்னு பேசலாம், நிக்கிறவங்களை தள்ளி போகணும்னு சொல்லிட்டு பேசுறது என்ன நியாயம்?
வரவேற்பு கொடுத்தீங்கல்ல நீங்க, அதுக்கு தகுந்த போல என்ன கொடுக்கணும்?
ஆமா, நீங்க வாழ்த்து கொடுக்கணும்.
வாழ்த்து கொடுக்கணும்னா அதுல முதல்ல என்ன முக்கியம்?
என்ன முக்கியங்கிறீங்க?
வாழ்த்து முக்கியம். பாமாலை பாடும் பொழுது அதுல இசை முழக்கங்கிறது ஒண்ணு இருக்கணும்.
ஆமா, ஏன் அங்க நின்னா அவங்களாம் தெரிய மாட்டாங்களா?
அப்ப இசை கருவிகள் இந்த பக்கம் தானே இருக்கு. அது எனக்கு முக்கியம், நான் இங்க இருந்தா பாடுவேன்.
ஒரு சில பேருக்கு தூரத்து பார்வை தெரியாது, ஒரு கிட்டத்து பார்வை தெரியாது உங்களுக்கு.
கெட்டது பார்வைக்கு இசை கருவிகளுக்கு சம்பந்தமே இல்லை.
வாங்க போங்க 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 போங்க.
மங்களம் உண்டாகட்டும், வாழ்க பெண்மகளே வளர்க.
இதுக்குதான் இசை கலைஞர்கள் வேணும் முடியல
எதுக்கு
வசனத்துக்கு.
இப்ப நான் உங்களை இப்ப உயர்த்தி பேசணுங்கிறீங்களா பேசக்கூடாதுங்கிறீங்களா?
அது உங்க விருப்பம்.
உயர்த்தி தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
வள்ளி எப்படி பேசணும்னு உங்களுக்கு தெரிஞ்சா பேசுங்க,
தெரிஞ்சா பேச, தெரிஞ்சனாலதான் பேசிக்கிட்டு இருக்கேன். அப்ப தெரிஞ்சா பேசுங்கன்னா என்ன அர்த்தம்?
அப்ப பேசுங்க.
அது
தெரிஞ்சிருக்கும்ல, அதனால தெரிஞ்சா பேசுங்கன்னு.
மங்களம் நீ வரவேற்பு கொடுத்துருக்கீங்க எனக்கு, அதுக்கு தகுந்த முறையோடு நான் வாழ்த்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பேசுவோம், சரியா?
சரி கொடுங்களேன்.
மங்களம் உண்டாகட்டும், வாழ்க பெண்மகளே வளர்க. வெள்ளத்தால் அழியாது, வெந்தலால் வேகாது, வேந்தராலும் உள்ளத்தான் இயலாது, கொடுத்தாலும் நிறைவுடைய குறைபடாது, கள்ளத்தார் எவராலும் களவாட முடியாது. கல்வி என்னும் உள்ளத்தை பொருள் இறக்க உலகெங்கும் பொருள் தேடி உழல்வதென்ற இந்த கல்வி செல்வத்தை நிலையாக கொண்டு கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு முன் தோன்றியது மூத்த குடி பிறந்தது தமிழ் என்ற தமிழ் போற்றும் தமிழ் மகளே நீ வாழ்க வல்லாண்டு. கற்றது நாளாய வயலன்கள் வாழறிவன் நற்றார் தொழார் எனின் என்ற வள்ளுவரின் வாய்மொழிக்கு எனக்கு வரவேற்றோம். உமக்கு இந்த இடத்துல என சார்பாக வாழ்த்து. மங்களமாகவே வாழ்வாயம்மா,
மங்களமாகவே வாழ்வாயமா.
மனமங்களமாகவே வாழ்வாயம்மா. மாதவர் தோற்புகழ்ந்து, மாதவர் தோற்புகழ்ந்து மகிழ்வாயம்மா, மங்களமாகவே வாழ்வாயம்மா. சிங்கள சிவ சங்கரனின் மகனா சங்கரனின் சிவ சங்கரனின் மகனாம் செங்கரு வேளவனின் திருவருளாலே
எங்களில் வேலவனின் திருவருளாகிடவே
வேளவனின் திருவர் மங்களமாகவே வாழ்வாயம்மா நீ வாழ்க.
உன் குலம் வாழ்க.
உன் குடிவா பெருக்கத்து வேண்டும் மனிதன், சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு பெருமைக்குரிய இடமடைந்தால் பயனுடன் இருக்க வேண்டும். சிறுமையான சுருக்கத்தில் தன் உயர்வை காக்க வேண்டும் என்ற முறையினோடு இடத்தினுடைய தலைவி என்று பொறுப்பில் இருக்கும் உன்னிடத்தில் உன்னை பற்றி ஒரு சில விவரம் கேட்க வேண்டும் என்ற அவாரம். உன்னை பற்றி சகலமும் எனக்கு தெரிந்திருந்தாலும் கூட சகலமும் உன்னை பற்றி எனக்கு சகலமும் தெரியும். சகலமும் தெரிந்திருந்தாலும் உன்னை பற்றிய விவரத்தை நீ என்ன தெரிஞ்சிருக்க அப்படிங்கறத அந்த இடத்துல நான் பார்க்கணும்.
என்ன கேட்கணுமோ கேளுங்க சுவாமி, தெரிஞ்சவரை பதில் சொல்றேன்.
இப்ப தெரியாதுங்கிறீங்க உங்களை பத்தி. இப்ப
தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன்னு தான் சொன்னேன். தெரியாத விஷயங்கள் எப்படி சொல்ல முடியும்?
தெரியாத விஷயங்கிறது இருக்க. இப்ப
எனக்கு தெரிஞ்ச விஷயம் அளவுக்கு தான் சொல்ல முடியும் தான் நான் சொல்றேன்.
பண்டு விழி கண்டு மொழி
வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே,
பண்டு விழி கண்டு மொழி மாதே
வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே,
பண்டு விழி கற்கண்டு மொழி மாதே மாதே மாதே
வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே மாதே மாதே.
பண்டு விழி கற்கண்டு மொழி மாதே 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 வாழ்ந்திருக்கும் மாணவர் இப்போ.
பெரியவர் என்கின்ற மரியாதையும் வந்தவர் நாரதர் என்கின்ற மதிப்போட பேசணுங்கிற ஒரு ஆசை எனக்கு இருக்கு.
சரி பேசுங்க.
சகலமும் தெரிந்தவர் நீங்க சொன்னீங்க.
ஆமா
அதுக்கு ஏதாவது மறுத்து கருத்து சொன்னேன்னா, மாற்று கருத்து ஏதாவது தெரிவிச்சேன் உங்ககிட்ட? இல்ல, எனக்கு தெரிஞ்ச அளவு நான் சொல்றேன்னு சொன்னேன் உங்ககிட்ட.
சரி,
அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க? அப்ப தெரியாது, தெரிஞ்ச அளவு தானே நான் சொல்றேன்னு சொல்லியிருக்கேன். எனக்கு எல்லாம் தெரியும் நான் சொல்லலையே. ஏன்னா இந்த உலகத்துல எல்லாம் தெரிஞ்சவர்கள் யாருமே இல்லையா. உங்க அம்மா கலைவாணியே இன்னமும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்னு சொல்றாங்க கயக்கிரிவர்கிட்ட.
யார்கிட்ட ஹயக்கிரிங்கிறது எத்தனை அறிவு கொண்டது தெரியுமா?
அது இருக்கட்டும், முத சொல்லி முடிச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் பேசுங்க.
சரி வா, சரி வாங்க.
அப்பேற்பட்ட உங்க அம்மாவே இன்னும் படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்கிற பொழுது உலகத்துக்கே கல்வியை கொடுக்கக்கூடியவங்க உங்க அம்மா தான். அப்படி இருக்கையில நம்ம எல்லாம் எம்மாத்திரம் தெரிஞ்ச விஷயங்களை பேசலாம்னு நினைக்கிறேன். நீங்க தேவையில்லாம உனக்கு தெரியுமா தெரியாதா இந்த மண்டக்கணமான பேச்சு, திமிருத்தனமான பேச்சு. அப்படி பேசணுங்கிற ஒரு எண்ணம் இருந்தா விட்டுருங்க. என்கிட்ட பேசணும்னு நினைச்சீங்கன்னா அப்புறம் நீங்க மறந்துடுவீங்க, பாத்துக்கங்க. கேட்ட கேள்விக்கு பதில் பாடல் பாரு. ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி,
ஞான தான் உணர்ந்த சாமி சாமி சாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி,
ஞான தான் உணர்ந்த சாமி சாமி சாமி.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, எங்கள் நாடு மலை நாடு என்பார் சுவாமி. சேர நாடு சோழ நாடு பாண்டிய நாடு கவிஞர்களும் புலவர்களும் அறிவாளிகளும் வாழ்ந்தது. இந்த அடியவள் வாழ்ந்து கொண்டிருக்கும் நற்தொண்டை நாடாகும் சுவாமி. நாடு எந்த நாடுன்னு கேட்டீங்க. கேட்ட கேள்விக்கு பதில் பாடல் பாடிட்டேன். வேற என்ன கேட்கணும் நினைக்கிறீங்க கேளுங்க,
நல்லா கவனிக்கணும். ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொள்ளும் ஒரு செய்திக்கு ஒரு உதாரணம் அப்படின்னா ஐம்பெரும் காப்பியத்துல முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். எப்படி தெரியுமா?
சொல்லுங்க.
யாருக்கு நடந்தது? கோவலனுக்கும் கண்ணகிக்கும் நடந்தது. இப்ப நான் எதையும் சொல்றேன் அப்படின்னா, தமிழை பேசும் பொழுது தொலைநோக்கு பார்வையோட தான் பேசணுமா. அடுத்தவங்க கொடுக்கக்கூடிய விஷயம் எப்படி இருக்குங்கிறத எதிர்பார்த்து தான் பேசணும் எதிராளியாகப்பட்டவர்கள்ங்கிறாங்க. ஏன்னா அவளை அகத்துவரைக்கு அவளை நுட்பறிவு இருக்கிறது உள்ள. ஏன் சொல்றேன் தெரியுமா? உன்னை பற்றி எனக்கு சகலமும் தெரியும், என்னை பற்றி உனக்கு தெரியும். ஏன்னா முக்காலம் உணரக்கூடிய தன்மை படைத்தவன் நான் அப்படின்னா உன்னை பற்றி சகலமும் எனக்கு தெரியும்னு. நான் அடுத்த விஷயம் கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, அப்ப உனக்கு தெரியாத விஷயம் ஒன்று இருக்கிறதான்னு கேட்கிறேன். அப்ப இல்ல தெரியாதுன்னு சொன்னீன்னு வச்சுக்க, யாக சிறந்த அறிவாளி. தெரியாதுன்னு சொல்லியா நீ யாக சிறந்த அறிவாளி.
தெரிந்த அளவு தானே சொல்றேன்னு.
தெரிஞ்சா சொல்ல நீங்க மறந்துடுவீ அப்படின்னா என்னைய தோற்கடிக்கிற அளவுக்கு கொண்ட அப்படி என்ன உனக்கு விஷயம் இருக்குன்னு கேட்கிறேன்.
போட்டின்னு வந்துருச்சுன்னா ஆண் பெண்ணுன்னு பாகுபாடு இருக்கா? இந்த இடத்துல சின்ன ஆளு பெரிய ஆளுன்ற வித்தியாசம் இருக்கா?
இருங்க, விஷயம் நல்லா கவனிக்கணும்.
என்னைய தோக்கடிச்சிருவேனா அது என்ன அர்த்தம்?
ஆமா, தன்னம்பிக்கை முதல்ல இருக்கணும்.
என்ன ஆமா, தன்னம்பிக்கை இருக்கலாம். நான் ஜெயிச்சிருவேங்கிறது நம்பிக்கை, என்ன ஜெயிக்க எவனும் இல்லைங்கிறது அவன் நம்பிக்கை.
அப்படி கிடையாது,
வல்லவத்தில் வல்ல இந்த உலகத்துல வல்லவனுக்கு வல்லவனும் உண்டு, அப்பேற்பட்ட வல்லவனுக்கு வழுக்கு பாறை உண்டுன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படி கிடையாது. நல்லா கவனிக்கணும்.
தான் தான் பெரிய ஆள். இப்ப ஒரு வாத்தியார் பாடம் நடத்துறாரு. பாடம் நடத்தும் பொழுது அதை படிச்சுட்டு அதுக்கு எவ்வளவு மதிப்பெண் எடுக்க போறோம்னு கற்பனை பண்றதை விட, படிச்ச பாடத்துக்கு எவ்வளவு மதிப்பெண் வாங்க போறோம்னு நினைக்கிறத விட, வாத்தியார் பாடம் நடத்தும் பொழுது அவனுடைய சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவனுக்குள்ள என்னென்ன எண்ணங்கள் எழுதும் அதை பூரா வாத்தியார்கிட்ட நின்று கேட்கிற பாத்தீங்களா, அவன் தான் சிறந்த மாணவனா வருவானா.
அது அது கேட்டல் அறிவு, கேட்டு விஷயத்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு அறிவு திறமை. இது தன் நம்பிக்கைனா என்ன தெரியுமா?
சொல்லுங்க.
என்னால முடியும் யா. முதல்ல தன் மீது முதல்ல நம்ம நம்பிக்கை வைக்கணும்.
ஆமா
நம்ம நம்பிக்கை வச்சா மட்டும்தான் வெற்றி பெற முடியும். இப்ப இந்த விஷயம் அப்படி போனோம்னா அந்த வெற்றி பெற முடியாது போல இருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம் என்ன, அதான் அவ நம்பிக்கை.
சொல்லுங்க. ஆமா.
தன் நம்பிக்கை போன சாதிக்கணுமியா அப்படிங்கிறத. ஆனா எனக்கு இருக்கிற தன்னம்பிக்கை தான் நான் சொல்லுவேன். தன் நம்பிக்கைங்கிறது முதல்ல ஒரு மனிதனாகப்பட்டவனுக்கு இருந்தா மட்டுமே வெற்றி கொள்ள முடியுங்கிற.
ஏன் சாமி உங்களுக்கு
என்னால யாருக்கிட்ட வேணா பேசி வெற்றி பெற முடியுங்கிறது நான் கற்ற கல்வியின் மீது எனக்கு கற்றது கை.
நான் கற்ற கல்வி மீது எனக்கு நம்பிக்கை இருக்கு, என்னாலேயே பேச முடியுங்கிற நம்பிக்கை இருக்கு, அப்புறம் ஏன் நான் பயப்படணும்?
ஆனா ஒரு கற்றது கற்றது கை மண்ணளவு, கல்லாதது உற்ற களமடைந்து ஓதுகிறாள்.
ஆமா உலகளவு. ம்
மெத்தவர் மந்தையும் கூற வேண்டாம்.
ம் எஞ்சான்.
எறும்பும் தன் கையால் என் சாணுங்கிறாங்க.
ஆமா.
எறும்பும் தன் கையால் என் சாணுங்கிறாங்க. இப்ப
இப்ப ஒரு கல்லை எடுத்து நம்ம பக்கத்துல வச்சு பார்த்தா கல்லு ரொம்ப பெருசா தெரியும். கொஞ்சம் தொலைவுல வச்சு பார்த்தோம்னா இம்புடு தானா, இந்த கல்லுக்கு தானா இவ்வளவு பெருசா தெரிஞ்சு உலகத்தையே மறைச்சு அப்படிங்கிறது புரியுமா?
இப்ப பாருங்க, ஒரு விஷயத்தை நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம். இந்த கைகளை அப்படி கையை மூடி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதுல ஏதோ இருக்கு ஏதோ இருக்கு ஏதோ இருக்குன்னு நினைச்சுக்கிட்டே இருப்போம்.
ம்
இந்த கையை அப்படி திறந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒண்ணும் இல்லை.
எப்படி ஒண்ணு இல்லைன்னு சொல்ல முடியும்?
என்ன இருக்கு?
நம்மளுடைய வாழ்க்கையே நம்மளுடைய தன்னம்பிக்கையிலே கை உழைப்புலையும் தானே இருக்கு.
கையோட கை கை இல்லாம எந்த ஒரு, நான் சொல்ற விஷயம் என்ன அப்படிங்கறத நல்லா உற்று நோக்குங்க.
அப்புறம் ஒண்ணுமே இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? புரியுது
கையை மூடிக்கிட்டே இருந்தா இதுல ஏதோ ஒண்ணு இருக்கியா ஒண்ணு இருக்கியா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
நினைக்கிறாங்க.
அப்படி ஒண்ணுமே இல்லைன்னு நினைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே இல்லாம தான் போயிடும்.
அப்படி நினைக்க ஒரு சில பேர் தான் ஏதோ கைக்குள்ள இருக்குன்னு நினைப்பாங்க. ரொம்ப நேரத்துக்கு இப்படி கையை வச்சுக்கிட்டே இருந்தா எதுவுமே இல்ல போல இருக்கியா, சும்மா கையை வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்கல்ல, நினைப்பாங்களே.
அப்படி எப்படி நினைப்பாங்க? அப்படி கிடையாது.
எல்லாம் இருக்க வர புத்தியிலேயே கற்பூர புத்தி, வாழைமட்டை புத்தி, கறி புத்தின்னு சொல்றாங்க.
சரி,
எல்லாருக்கும் ஒரே மாதிரி சிந்தனை இருக்குங்கிறீங்களா? இப்ப நம்ம 10 பேர் வந்திருக்கோம் இந்த இடத்துக்கு.
சிந்தனை
இருக்க வரேன், 10 பேர் ஒரே மாதிரி சிந்தனை இருக்குமா?
இறைவனுடைய படைப்புல மனிதனுக்கு 6 அறிவு தான்.
ஆமா,
அதை மனிதனுக்கு பயன்படுத்துறதுதான் திறமை. இப்படிதான் புத்தி இருக்கும், இப்படித்தான் புத்தி இருக்கணும் அப்படின்னு இறைவன் படைக்க அந்த வாழமட்ட புத்தி ஒரே மாதிரிதான் படைச்சிருக்காது.
எல்லாருக்கும் ஒரே மாதிரிதான் படைச்சிருக்காரு. அதான் சொல்றேன்,
அதை பயன்படுத்தக்கூடிய திறமை இருக்கு.
பயன்படுத்த தெரியாதவர்களாலதான் வாழைமட்டை புத்தி, கறி புத்தி, கற்பூர புத்தின்னு சொல்றோம்.
அப்படி சொல்லுங்க.
எல்லாரும் ஒரே போல பயன்படுத்த தெரிஞ்சுட்டா எல்லாருமே கற்பூர புத்திக்காரன் சொல்லுவான்.
ஒரு எல்லாருக்கும் எல்லா இறைவன் படைப்பு அப்படியா கிடையாது இல்ல.
இல்ல.
கற்பூர புத்தி எல்லாருக்குமே அறிவாற்றலுங்கிறது 6 அறிவு தான்.
ஆமா,
எல்லாருக்கும் 6 அறிவா?
எனக்கு சாமி மனிதர்களுக்கு ஆறு அறிவு தான்.
எல்லாருக்கும் 6 அறிவா? 6 அறிவு இல்லாம சில மிருகங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதை என்ன செய்யறது?
அதுக்கு என்ன பண்றது?
நம்ம சொல்றோம்.
அதனாலதான் மனிதர்கள் மனிதர் உண்டு, மனிதர்கள் மிருகம் உண்டு, மனிதர்கள் மாணிக்கம் உண்டு, மனிதருள் தெய்வம் உண்டு. மனிதனுக்குள்ளதாண்டா இத்தனை இருக்குன்னு சொல்றானே.
இப்ப
அப்ப நம்ம மனிதரா வாழ்றது மிருகமா வாழ்றது நம்ம கையில தான் இருக்கு.
அறிவியலுடைய ஆராய்ச்சியின்படி ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு அறிவை சொல்றாங்க, பகுத்தறிவு பிரிச்சு வச்சிருக்காங்கல்ல.
ஆமா, நான் தெரிவு எப்படி சொல்றீங்க?
பறவைக்கு எத்தனை அறிவுங்கிறோமா? 4 அறிவு கிடையாது. பறவைக்கு 5 அறிவுன்னு தொல்காப்பியர் சொல்றாரு.
சரி, எந்த சொல்லுங்க.
காரணம் தெரியுமா? இப்ப சரி, 5 அறிவு எதுங்கிறீங்க?
ஆடு மாடு இது மாதிரி மிருகங்களுக்கு.
விலங்கினம், பொதுவாக விலங்கினம். இந்த பறவைக்கு 4 அறிவு இருக்கும், இந்த விலங்கினத்துக்கு இருக்க 5 அறிவுக்கும் என்ன வேறுபாடு? இதனால இந்த விலங்குக்கும் பறவைக்கும் இதனால வேறுபாடு, இதனாலதான் ஏன் பறவைக்கு 4 அறிவு அப்படிங்கிறது ஒரு வேறுபாடு எதனா ஒண்ணு சொல்லுங்க பாப்போம்.
பறவைகளுக்கு
பறவைக்கு 4 அறிவு, விலங்குக்கு 5 அறிவு, இதை விட ஒரு அறிவு விலங்கினத்துக்கு கூட இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு இரண்டுக்கும் ஏதாவது ஒரு வேறுபாடு சொல்லுங்க பாப்போம்.
இப்ப நிறைய பறவைகள் இருக்கு, கிளி இருக்கு, மயில் இருக்கு, புறா இருக்கு, நிறைய நிறைய பறவைகள் இருக்கு. இருந்தாலும் எடுத்துக்காட்டுக்கு முதல்ல புறாவை தான் சொல்லுவாங்க.
பறவைன்னு சொன்னாலே எல்லாத்துக்குமே ஒரே நுட்பம். இப்ப இத அறிவை முதல்ல
இருங்க சாமி, இருங்க, அப்படி சொல்ல முடியாது. இருங்க வரேன். பறவைகள்னால எல்லாத்துக்கும்
அறிவுகளை இருங்க, அறிவை முதல்ல எப்படி பிரிக்கிறாங்க? நீ சரி சொல்லுங்க.
இருங்க வரேன், நான் சொல்ல வரேன். பறவைகள்னாலே மொத்தத்துல 4 அறிவுன்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லி
இருங்க, தொல்காப்பியர் 5 அறிவுன்னு சொல்றாரு.
அம்மா
ஏமா இருங்க, நீங்க கேட்டதுக்கு நான் சொல்றேன் இருங்க.
சரி சொல்லுங்க நீ.
அப்ப அந்த பறவையில எப்படி 5 அறிவுன்னு சொல்றாங்க, உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கன்னு சொல்றீங்க.
ஆமா
ஒவ்வொரு பறவைக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கு. இப்ப தூக்கணாங்குருவி கூடு கட்டும், அது போல கிளி கூடு கட்ட முடியுமா? இல்ல மரங்கொத்தி கூடு கட்ட முடியுமா? இல்ல மைனா கூடு கட்ட முடியுமா?
அம்மா, நான் கேட்கிற விஷயம் பறவைக்குள்ளவே உள்ள வேறுபாடு கேட்கல, பறவைக்கும் விலங்கினத்துக்கும் உள்ள வேறுபாடு என்ன?
பின்பு சொல்லுங்களே கேட்போம்.
இல்ல நீங்க சொன்னீங்கல்ல, இல்ல நீங்க சொன்னீங்கல்ல, நல்லா கவனிக்கணும்.
சொல்லுங்களே, சொல்லுங்கன்ட்டு அப்புறம் என்ன இருக்கு?
இருங்க, நான் சொல்றேன், நான் சொல்லத்தான் போறேன்.
யதார்த்தமான வரிசைப்படி ஓரறிவு எதுக்கு, ஈரறிவு எதுக்கு, மூவறிவு எதுக்கு?
சொல்லுங்களே பாப்பா, சொல்லுங்களே.
மனிதர்களுக்கு ஆறறிவோட
நல்லா கவனிக்கணும். தமிழ்ல பேசும்பொழுது ரொம்ப தொன்மையா, ரொம்ப ரொம்ப பழமையா பேசணும் அப்படின்னா ரொம்ப அறிவுபூர்வமா பேசணும்.
பேசுங்க பேசுங்க.
நூல்களிலே மிகவும் தொன்மையான நூல் எது தெரியுமா? எந்த நூல்?
இப்ப நீங்க சொன்னீங்களே
என்ன நூல்? அதைத்தான் நான் தான் சொன்னேன், என்ன நூல் தான் கேட்கிறேன்.
தொல்காப்பியம் தான்.
தொல்காப்பியமா? தொல்காப்பியத்தை எழுதியது யாரு?
ஏங்க அவர் பேரே 10 நூலுக்கு வச்சுட்டு மறுபடியும் அவர் பேரே பின்பு
அப்படி கிடையாது. தொல்காப்பியத்தை எழுதியனால அவருக்கு தொல்காப்பியம் என்பது தொல்லுனா பழமைன்னு அர்த்தம். காப்பியம் என்பது கொடுக்கக்கூடிய பதிகங்கள், அதனால அதுக்கு தொல்காப்பியம்னு பேரு.
ம்
அந்த தொல்காப்பிய நூலை கொடுத்ததுனால அவருக்கு பேரு காரண பேர், அது காரண பேர் தான் தொல்காப்பியர்னு பேரு. அப்ப
அதுதான் எனக்கு தெரிஞ்ச பேரை சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச பேரை சொல்லுங்களேன்.
அவருக்கு பேரே கிடையாது. ஏன்னா அவருக்கு தொல்காப்பியருங்கிற அவருக்கு ஆசிரியர் இன்ன வரையும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா தொன்மையான நூல்.
அப்படி பார்க்க போனா இப்ப ஐம்பெரும் காப்பியங்கள் சொன்னீங்க. என்னென்ன சொன்னீங்க?
ஐங்குறுங்காப்பியங்கள் என்னன்னு
ஏங்க நீங்க தானே சொன்னீங்க.
ஐம்பெருங்காப்பியம் நான் சொல்லிட்டேன்.
சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசிங்க.
ஐம்பெருங்காப்பியத்தை ஐங்குறுங்காப்பியம்
நாலுக்குமே வாத்தியார் இருக்கிறார். ஒரு நூலுக்கு மட்டும் வாத்தியார் யாருன்னு இன்ன வரைக்கும் தெரியல.
எந்த நூலுக்கு?
வளையாபதிக்கு.
அப்படியா?
ஆமா,
ஐங்குறுங்காப்பி. அப்ப வளையாபதி இல்ல.
சொன்னதுக்குள்ள பேசுங்க. சொன்னதை விட்டு தாண்டி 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 ஏன் போறீங்க?
தாண்டி தான் நான் போவே இல்லை.
அப்புறம் என்ன?
நான் அங்க இங்க பேசுற காப்பி தோட்டு நான் விலகி போகலையே.
இப்ப நீங்க என்ன சொன்னீங்க? தொல்காப்பியத்தை எழுதினாரு, அதுக்கு மேல அவருக்கு பேர் தொல்காப்பியர்னு நான் சொன்னேன். அவருக்கு பேரே இல்லைன்னு நீங்க சொன்னீங்க. அதே போலதான் சுவாமி ஐம்பெரும் காப்பியங்கள்ல வளையாபதிக்கு இன்னும் யாரு எழுதினவரு அப்படின்ற பேரே கிடையாது நான் சொன்னேன். நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க, நான் ஒரு விஷயம் சொல்றேன். இதுல எதுக்கு இவ்வளவு வாதம்?
வாதம் கிடையாதுமா, வாதி.
பின்பு பிரதிவாதி.
அப்படித்தான் இருக்கணும்.
அதுக்காகவா?
ஆமா, அப்படித்தான் இருக்கணும், அப்படித்தான் இருக்கணும்.
அப்ப அப்படிதான் இருப்பீங்களா?
இதானே ஒரு அறிவாளி, இதானே அறிவாளி அழகு.
சரி, அதனால ஒண்ணும் தவறு இல்லையே. ஆமா, ஆனா அறிவாளி கழகங்கள்லாம் சரிதான்.
இதை எப்படி கவனம்?
பெத்த தகப்பன் பேச்ச கேட்கறதுக்குன்னே ஒரு சில பிள்ளைங்க இந்த உலகத்துல இருக்கு. பெத்த தகப்பன் பேச்சே கேட்க மாட்டேன்னு ஒரு சில பிள்ளைகள் இருக்கு. என்ன பண்றது?
அப்பேற்பட்ட கவியை முதல்ல வகுத்தது யாருமா? அதுக்கு ஆசிரியர் இல்லை.
இதே விளையாட்டு நினைக்கிறேன்.
அப்படிலாம் கிடையாது. இதே வேலையா தெரியாது. அதாவது வேலையா, அதைத்தான் சொல்றேன்.
நல்ல வேலை தானே.
இதே வேலையா.
நல்ல நூல்களை தேடி படிக்கிறது, நல்ல நம்மளுடைய அறிவுகளை கொஞ்சம் வளர செய்யறது நல்ல விஷயம் தானே. இதை தவறுன்னு சொல்ல முடியாது.
ஆபத்துக்குதவா பிள்ளை, அருமசி குதவா, தாகத்தை தீரா, தரித்திர மரியாதை, கோபத்தை அடக்காத, குறுமொழி கேளாத, பாவத்தை தீராத, பயனில்லை
பிள்ளை, அன்னம், தண்ணீர், பெண்டீர், வேந்தன், சீடன், தீர்த்தம், இவை ஏழும் உலகில் இருந்தும் தானே.
அப்படிங்கிறது.
தவத்துக்கு, தமிழுக்கு, உணத்துக்கு, சவத்துக்கு, சகலத்திற்கும், சுவைக்கு, சுரங்கள், திக்குகள், கிரகங்கள்.
தவத்துக்கு ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், 6, 7, 8, 9, 10 பறந்து போயிருங்கிறாங்க.
பசி வந்தா பத்து மறந்துடும், பத்து மறந்துங்கிறோம்.
ஆமா,
என்ன பசி வந்தா பத்து மறக்குங்கிறத என்ன தெரியாம நிறைய பேர் இருக்கோமே.
என்னது இப்ப?
அதுக்கு என்ன பண்ண முடியும்? இப்ப மனிதர்களுக்கு சில பேருக்கு ஒரு விதமான குணங்கள் இருக்கும்.
சரிம்மா,
முனிவர்கள்னால எல்லாருக்கும் ஒரே விதமான குணமா இருக்குமா?
கிடையாது.
எப்படி?
முனிவர்களுக்கு எல்லாருக்கும் ஒரே விதமான
அஷ்டமா சித்துக்களை கற்றவர்கள் எல்லாம் முனிவர் சொல்றாங்க.
அஷ்டமா சித்துக்களை மச்சரி முனிவர்களிலே பல விதம் இருக்கிறது இல்ல.
அதைத்தான் நான் சொல்ல வரேன். அவர்கள்லாம் ஒரே போல் குணமா இருப்பார்களா, வித்தியாசம் இருக்குமான்னு கேக்குறேன்.
இப்ப நாரத மகர்ஷி அப்பட்ட எனக்கு நான் அதிகம் கோபம்ங்கிறது எனக்கு கிடையாது.
அப்படியா?
ஆமா, உண்மையாவே, உண்மையிலே
உங்களுக்கு நெசமா? சரி பாப்போம்.
பாப்ப உண்மையிலேயே நான் கோபப்பட மாட்டேங்க.
சரி சாமி,
ஆனா அகத்திய முனிவர் இருக்காருல்ல, அகத்திய முனிவர் எப்பேற்பட்ட விஷயத்தை செய்யறா தெரியுமா? என்ன பண்ணாரு? அகத்திய முனிவர் ஆகப்பட்டவரும் சரி, பிரிங்கி முனிவர். இப்ப எடுத்துக்காட்டாக பிரிங்கி முனிவரை பத்தி பேசுவோம். ஏன் தெரியுமா?
பேசுங்க.
ஏன்னா அணிந்திருப்பது பட்டை, அதனால அவரை பத்தி பேசுவோம்.
அதனால
காரணம் இருக்கு, விஷயம் இருக்குல்ல.
பேசுங்க.
திருச்செங்கோடுன்னு சொல்றோம்ல, அப்பேற்பட்ட ஸ்தலம் உருவாகிறது காரணம் யார் தெரியுமா? பிரிங்கி முனிவர். அப்பேற்பட்ட ஸ்தலம் உருவாகிறது காரணம் என்ன முதல்ல?
சிவனை மட்டும்தான் வணங்க வேண்டாரு. சிவன் மேல மட்டும் இவ்வளவு பக்தியா இருக்காரு. ஏன் சுவாமி, நான் உங்க பதிதானே, பக்கத்திலே இருக்கேன், இவருக்கு உங்கள் மீது மட்டும் இவ்வளவு பக்தி இருக்கே, நீங்க தனிமையா இருக்கிறதுனாலதானே அவர் உங்களையே வணங்குறாரு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அர்த்தநாரீஸ்வரரா நின்னா எப்படி உங்களை மட்டும் வணங்குவாருன்னு பாக்குறேன்னு அந்த அம்மா சொன்னாங்க.
ஆனா அவர் என்ன பண்றாரு தெரியுமா? நீ என்னமா சாதாரண நீ ஒரு பெண்ணு, நான் முனிவர், நீ தெய்வமாகவே முதலாக சிவனுக்கு முன்பாக தோன்றியவளாகவே நீ இருந்தாலும் சரி, ஆனா என்னுடைய குறிக்கோள் என்ன? பெண் தெய்வத்தை வணங்க மாட்டேங்கிறார். வணங்காம என்ன செய்தார் தெரியுமா? வண்டாக உருவெடுத்தார். வண்டாக உருவெடுத்து துளை மூலமாக சிவனை மட்டுமே வள வந்து தன் செய்த காரியத்தை நிறைவேற்றி சென்றாராம் முனிவராகப்பட்டவர், அகத்திய முனிவராகப்பட்டவர்.
ஆமா.
அப்பேற்பட்ட யாருடைய ஆணவத்தை அழித்தாராம்?
யாருடைய ஆணவத்தை அழித்தாரு?
யாருக்கு ஆணவம் இருந்துச்சு?
யாருக்கு ஆணவம் இல்லைங்கிறீங்க?
இப்ப யாருக்கு ஆணவம் அங்க இருந்துச்சுன்னு தான் கேக்குறேன்.
யாருடைய ஆணவத்தை அழித்தாரு? அருகாமையில தான் இருக்கு
அந்த இடத்துல யாரும் ஆணவமா இருக்கலையே, உங்களை மட்டும் வணங்குறாரே, சேர்ந்து நின்னா எப்படி வணங்குவாருன்னு சோதிச்சாங்க, அவ்வளவுதான்.
கங்கையாகப்பட்டது. இல்ல இல்ல,
என்ன வணங்கித்தான் ஆகணும்னு அந்த அம்மா போட்டியிடல, அவருடைய பக்தியை சோதிச்சாங்க.
அவருடைய கொள்கை, அவருடைய கொள்கை என்ன? பெண் தெய்வத்தை வாழ வர மாட்டேன், வந்தா நான் சிவனை மட்டும் தான் வாழ வருவேன், நான் சிவனை தான் வணங்கிக்கிட்டு இருக்கேன், அவருக்காக தான் அடியில அடிச்சிருக்கேன் பட்டை, அவரை மட்டும் தான் வணங்கி வருவேன், அவருக்காக தான் நான் இவ்வளவு தவம் இருக்கேன், உன்னை நான் வணங்கி வர முடியாது அப்படின்னு தன்னுடைய உருவை மாற்றிக்கொண்டு வந்து தன்னுடைய கொள்கையை நிறைவேற்றினார் என்ற பிரிங்கு முனிவராகப்பட்டார்.
ஆமா ஆமா,
அப்ப பாருங்க, அகத்திய முனிவர் என்ன பண்றாரு? அருகாமையில் இருக்கிறது என்ன ஆறு?
சொல்லுங்க.
காவிரி, பொன்னின்னு வேறு. அப்பேற்பட்ட அந்த பொன்னி நதியினுடைய ஆணவத்தை அழித்தார் அகத்திய முனிவராகப்பட்டவர். அப்ப
பெண்மைக்கு எப்பொழுதுமே அகந்தை இருக்கக்கூடாது.
கண்டிப்பாக
இருக்க வேண்டிய நேரத்துல இருக்கலாம், தவறில்லை. அது எல்லாருக்கிட்ட இருக்கக்கூடாது.
அப்பேற்பட்ட ஒரு தொல்காப்பியர் சொன்ன விஷயம் முதல்ல என்ன தெரியுமா?
சொல்லி முடிங்க,
ஒரு பெண்ணிற்கு அழகு என்ன தெரியுமா?
சொல்லுங்க.
ஆண்மகனை எதிர்பேசாதிருத்தலாம். நீங்க சொன்னீங்க இல்ல, முதன் முதலாக தோன்றியது தொன்மையான ஒரு தொல்காப்பியம். அப்பேற்பட்ட தொல்காப்பியில உள்ள வசனம் தான், அப்பேற்பட்ட வாசகம் தான் ஒரு பெண்ணிற்கு அழகு, ஒரு ஆண்மகனை எதிர்பேசாதிருத்தல் அப்படிங்கிறாங்க.
ஆண் மகனா ஆம்பளையே எதிர்த்து பேசக்கூடாது.
எதிர்பேசாதிருத்தல், பொறுமையாக இருக்க வேண்டும்ங்கிறாங்க.
அப்ப பெண் அவளை பொறுமையா இருக்கணும்னா ஆண் எப்படி நடந்துக்கணும் சுவாமி?
என்னங்க
யதார்த்தமா ஒரு பெண் ஒரு ஆண் மகனை எதிர்த்து பேசாமல் இருக்கணும்னா ஆண் மகன் எப்படி நடந்துக்கணும்?
எப்படி நடந்துக்கிறீங்க?
நடந்துக்கிற பக்குவத்தோடு நடந்துக்கிட்டா பெண் பேச மாட்டா.
அப்படிதான் நடந்துகிட்டாங்க, அப்படிதான் நடந்துகிட்டாங்க.
ஆமா, அப்ப பேசாமல் இருக்கிறது அழகுன்னு சொன்னாரு சொல்றீங்களே, பட்டினத்தார் இருங்க இல்ல, அதத்தான் சொல்றேன்.
பேசாம இருக்கிற அழகுன்னு சொல்ல வரல நானு, எதிர் பேசாத இருக்கிறது தான் அழகுங்க.
ஆம்பளை பேசும்போது எதிர் பேசாம இருக்கணும், பேசுனா பேசணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கணும்.
பாருங்க, ஒரு என்ன சொன்னாரு?
இருங்க வரேன், நான் கேட்கிறேன். பட்டினத்தார் மனைவியை விட்டுட்டு தாயை விட்டுட்டு துறவரம் போனார். துறவரம் போனதுக்கு பிறகு பெண்ணை இழிவாவே தான் பாடியிருக்காரு பாடல் பூரா. அவர் பாடுற பாடலெல்லாம் படிச்சோம்னா வாழ்க்கை வாழ்றதுக்கே விருப்பம் இருக்காது. அந்த அளவுக்கு அவ்வளவு தூரம் பாடியிருப்பார். ஒரு பெண் அழகா இருக்கான்னு ஒருத்தர் சொன்னா கூட அதுக்கு எவ்வளவு கேவலமா பாட முடியுமோ அவ்வளவு கேவலமா பாடியிருக்காரு. அதே இன்னொரு பெண்களை கேவலமா பாடின பட்டினத்தாரு தன் தாய் இறந்த உடனே என்ன பாடினாரு? முன்னை இட்டதி முப்புறத்திலே, பின்னை இட்டதி தென் இலங்கையிலே, அன்னை இட்டதி அடி வயிற்றிலே, யார் விட்டதி மூழ்க மூழ்கவேன்னு பாடினார். பெத்த தாயும் ஒரு பெண் தானே, தாய்க்கு மட்டும் அவ்வளவு சிறப்பு கொடுத்து பாடினவரு மத்த பெண்கள் எவ்வளவு இழிவா பாடியிருக்காரு தெரியுமா? அப்ப மற்றவர்களுக்குன்னா வேறு, தனக்குன்னா வேறுங்கிற மாதிரி பாடியிருக்காரு.
ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு விஷயங்கள் நடந்ததை பார்க்கும் பொழுது அவரவருடைய அனுபவங்கள் அவங்க நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதுல எது நல்ல விஷயமோ அதை நம்ம எடுத்துக்க வேண்டியதான், எது கெட்ட விஷயமோ அதை ஒதுக்க வேண்டியதான். இதுல நல்லவன் யாரு கெட்டவன் யாரு? ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நல்லவங்க கிட்ட பழகணும், கெட்டவங்க கிட்ட பழகக்கூடாது. நல்லவங்க கிட்டையும் பழகணும், கெட்டவங்க கிட்டையும் பழகணும். அப்பதான் நல்லது எது கெட்டது எதுன்னு நல்லா தெரிஞ்சுக்கலாம். அப்ப கெட்ட விஷயங்களை ஒதுக்கணும், நல்ல விஷயங்களை எடுத்துக்கணும். அவ்வளவுதான். நீங்க வந்த விஷயம்.
நான் வந்த விஷயம் மாமா. உங்க பேர் என்ன பண்றீங்க?
வள்ளி. காவல் பார்க்கிற சுவாமி.
என்ன காவல்?
திரைக்காவல்.
என்ன திணை?
கரந்தனையும் செந்தனையும் விதைச்சிருக்கோம்.
கருந்தனை யாருக்காகவும் சிந்தனை யாருக்காகவும் விதைத்தது?
என்ன சாமி எல்லாம் தெரிஞ்சவருங்கிறீங்க, அப்புறம் தெரியாத மாதிரியே கேக்குறீங்க.
கேட்டா சொல்றேன் சாமி, நீங்க தான் சொன்னீங்க.
ஐயோ முருகா முருகா, கரந்தனை எங்களுக்கு, செந்தனை முருகனுக்காக.
ஏன் சிந்தனையை முருகனுக்கு படைக்கிறீங்க? என்ன காரணம்?
இது என்ன சாமி காரணம்? அப்பா இதைத்தான் கொடுக்கணும்னு சொல்லி அனுப்பியிருக்காரு, அதனால என்ன காரணம்னு நான் கேட்கல. உங்களுக்கு இது காரணம் தெரியுமா?
என்னங்க?
உங்களுக்கு இது காரணம் தெரியுமா?
இதனாலதான் நான் முதல்ல கேட்டேன்.
என்ன
அப்ப தெரியாத விஷயம் இருக்கான்னு.
உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சா சொல்லுங்கன்னு தான் கேட்டேன்.
நான் சகலம் தெரியும் முதல்ல சொல்லிட்டேன்ல.
எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் சொல்லவே இல்லையே.
இப்ப தெரியாத
குளிர்ச்சியான பொருளை இறைவனுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம்.
அதை சொல்ல வேண்டியது, அதை சொல்றதுல அப்படி என்ன ஒரு பாகுபாடு இருக்குதுன்னு கேட்கிறேன் உங்களுக்கு.
ஏன் சொல்லலைன்னா என்ன? தொண்டை குறைஞ்சு போக மாட்டோம்.
பகுமானா உங்க நாடு எது?
தொண்டை நாடு.
தொண்டை நாடு.
ஆமா,
தொண்டைக்குன்னு ஒரு நாடு இருக்கா? வேற எந்த நாடு?
தொண்டை நாடுன்னு பேரு.
மூன்று மலை நாடுகள் தான் பேர் இருக்கு.
எப்படி எப்படி?
சேரநாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு. தொண்டை நாடுங்கிறீங்க நீங்க சம்மந்தம் இல்லாம.
ஆமா, உங்களுக்கு தெரியாதோ? இப்போதான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க.
ஏம்மா எனக்கு உனக்கு தெரியுமாங்கிறத நான் பரிசோதிக்கிறேன்னா
சோழ நாட்டில இருந்து பிரிக்கப்பட்டது ஆத்தொண்ட. ஆமா சாமி, நீங்க பரிசோதிச்சு மதிப்பெண் கொடுக்க போறீங்க.
சொல்லுங்க.
இப்ப சோழ நாட்டில இருந்து பிரிக்கப்பட்டது.
நம்ம யார்கிட்ட
இந்த பாருங்க, ஒரு 2 பேர் இருக்கு,
3 பேர் இருக்காங்க.
3 பேர் இருக்காங்க.
கொட்டாய்க்குள்ள ஒரு 2 பேர் இருக்காங்க.
ஆமா, சோழ நாட்டில இருந்து பிரிக்கப்பட்டது, ஆத்தண்ட சக்கரவர்த்திக்காக கொடுக்கப்பட்டது. அதனால அவருடைய பேருனால இது தொண்டை நாடு விளங்குது.
ஒரு நிமிஷம் அண்ணே, ரொம்ப நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இங்கிட்டு பூரா பாத்துக்கிட்டு இருக்காங்க, இங்கிட்டு பூரா பாத்துக்கிறாங்க, எங்க என்ன பாத்துக்கிட்டு இருக்காங்க? கடையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கா? அதானே நான் எனக்கு தான் கண்டது இல்லை. எங்க இங்கிட்டு பூரா உட்காந்து சுத்தி பாக்குறாங்க, சுத்தி பாக்குறாங்க. பின்னாடி கல்யாணத்துக்கு பின்னாடி இருந்து எப்படி நாடகம் பார்க்க முடியும்? பேசுறது யார்ட்டையாவது உட்கார்ந்து இருந்தா அவங்கள்ட்டையாவது பேசலாம். யார்கிட்ட பேசுறதுன்னு கூட தெரியாது. நாங்க பாட்டுக்கு 2 பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம்.
என்ன விஷயமா வந்தீங்க நீங்க சொல்லுங்க.
உங்களுக்கா மாப்பிள்ளை வந்திருக்கு, கூறுகிறேன் கேளுங்க.
மாப்பிள்ளை சிறப்பு இருக்கா? அந்த மாப்பிள்ளைக்கு உண்டான சிறப்பை சொல்லுங்க. பிடிச்சிருந்தா திருமணம் பண்ணிக்கிறேன், பிடிக்கலைன்னா திருமணம் பண்ணிக்க விருப்பம் இல்ல சாமின்னு சொல்லிடுவேன். நீங்க வந்த வேலையை பார்த்துக்கிட்டு நீங்க இப்படியே போனீங்கன்னா ஏன் வேலையை நான் பார்த்துக்கிட்டு பறவையை விரட்டுவேன்.
யாருடைய சொல்லை கேட்டு வாங்க காவலுக்கு வந்தீங்க?
அப்பாவோட பேச்ச கேட்டு.
அப்பாவோட பேச்சை.
ஆமா.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை, ஏன் அப்படி அதுக்கே அப்படி பல்ல கடிச்சுக்கிட்டு சொல்றீங்க?
யாரை நினை இல்லம்மா, ரொம்ப சந்தோஷமா தான் சொல்றேன்.
சரி சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
யானை
உங்க சந்தோஷம் முகத்திலேயே தெரிகிறது சுவாமி, தெரிகிறே.
தெரிகிறதா? தெரியும் பொழுது மறுபடியும் அதை
சரி விடுங்க விடுங்க விடுங்க. நீங்க வருத்தப்படுற அளவுக்கு நான் எதையும் சொல்ல மாட்டேன்.
எதற்காக விழிப்புணர்வு செய்ய வேண்டும்?
சரி, நீங்க விழிப்புணர்ச்சி எல்லாம் ஒண்ணும் செய்ய வேணாம் சுவாமி.
அதை ஏன் விழிப்புணர வேண்டும் சொல்லி கேட்கிறேன்.
வெளிக்குணர்வுங்கிற அவசியமே கிடையாது. இருந்தாலும் ஒரு ஆர்வம் தான் வெளிக்குணர்வு வேணும்.
நெத்தில அணிஞ்சிருக்கிற பேர் என்னம்மா?
பட்டை போட்டிருக்கேன், விபூதி பட்டுதான்.
என்ன பட்டை? யாரு நினைச்சு?
முருகனை நினைச்சு இருக்கு.
பட்டைக்கு பேர் இல்லையா? என்னன்னு?
பசுபதி பாசம்னு சொன்னாங்க.
இந்த பட்டைக்கு தலைவன் யாரு?
அவரு சிவபெருமானு.
அப்படி சொல்லுங்க.
ஏன் சாமி?
அப்ப இந்த பட்டைக்கு சொந்தக்காரர் யாரு?
அவர் சிவபெருமான், முருகப்பெருமான் சொந்தக்காரரு.
இப்ப தமிழ் கடவுள்னு சொல்றோம்ல, யாருமா சொல்றோம்?
ஆமா சாமி, தமிழ் கடவுள் முருகப்பெருமான் தான்.
தமிழ் கடவுள் முருகப்பெருமான சொல்றோம். தமிழுக்கு தலைவன் சிவபெருமான்.
சிவபெருமான் சொல்லுவோம்.
தமிழ் தாத்தாங்கிறமே அவர் யாரு?
ஊவே சாமிநாத ஐயரை சொல்லுவோம். சாமி நீங்க என்ன வேலை சொல்லுங்க.
இருங்கம்மா வரட்டும்,
எங்க இங்க மணி என்ன காணா?
இங்க இருங்க.
அவர் போய்
நான் பார்த்து வந்திருக்க மாப்பிள்ளைய சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அப்படி நடு நடுங்கி கிடுகிடுங்கி இப்பவே கூட்டி வாங்க, நான் அவர் காலில் விழுந்த ஆசீர்வாதம் உடனே கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஏன் சாமி பயந்து நடுநடுங்கினா ஒண்ணும்
பயந்து இல்ல, அவரை பார்த்த உடனே அப்படியே ஒரு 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 எப்படி ஒரு ஆர்வம் வந்து, ஆக
ஏப்பா அப்படியா? எங்க அப்ப பேர சொல்லுங்க கேப்பா.
இப்பேற்பட்டவர் நாரத மகரிஷி நமக்கு மாப்பிள்ளையா பார்த்து வந்திருக்காரு. அப்படி ஒரு பேரின்பத்தில் மூழ்கி விடுவீர்கள்.
இங்க இப்படித்தான் ஒரு சில பேர் ஆஹா ஓஹோ பாக்க கடைசியா ஆத்தாடி அந்த பையனுக்கு எந்த கெட்ட வழக்கமும் இல்லை, தண்ணியா ஆகவே ஆகாது பாக்க.
அவர் உண்மையிலே உண்மையிலே அவருக்கு ஆகாது.
தாலி கட்டினதுக்கு அப்புறம் தான் தெரியும் ஆகாதா.
ஒரு கட்டு கரும்பா கரும்பா ஓராயிரமா ஓராயிரத்தை ஏத்துங்க வள்ளிக்கு. கார்த்திக் ராஜா அவர்களே, ஓராயிரத்தை ஏத்துங்க வள்ளிக்கு. கப்பலுல கப்பலும் வராம கடல் வங்காம எப்ப வருவாரோ முருகன், கரூர் சண்முகவேல் எப்ப வருவாரோ? ஒரு கட்டி கரும்பா கரும்பா ஓராயிரமா ஓராயிரத்தை ஏத்துங்க கப்பலுல கப்பலும் வராம
கடல் வாங்காம
எப்ப வருவாரோ?
முருகன் எப்ப வருவாரோ?
கரும்பா கரும்பா ரெண்டாயிரமா ரெண்டாயிரத்தை ஏத்துங்க வள்ளிக்கு கப்பலுல
கப்பல் வராம கடல் வாங்காம எப்ப வருவாரோ முருகன், எப்ப வருவாரோ?
நாளை கட்டி கரும்ப கரும்ப நாலாயிரம், நாளை கட்டி கரும்ப கரும்ப நாலாயிரமா, நாலாயிரத்தை எட்டுக்கோ வள்ளிக்கு கப்பலிலே கப்பலும் வராம்.
கப்பலும் வராம கடலும் வராம எப்ப வருவாரோ முருகன், எப்ப வருவாரோ?
அவர்தான் மாப்பிள்ளை,
ஏஞ்சாமி மாப்பிள்ளை பேரை சொல்லிடுறேன்னு சொல்றேன்னு சொல்லிட்டு எங்க இடத்துக்கு வந்தாலும் நீங்களும் பெருமாளை மறந்துட்டு முருக பக்தரை மாதிரி மாறிட்டீங்களே, எப்ப மாப்பிள்ளை பேரை சொல்லுவீங்க?
அவர் தான் மாப்பிள்ளைய.
என்ன முருகப்பெருமான் எனக்கு மாப்பிள்ளையா?
முருகன் தான் மாப்பிள்ளை, அவரே தான்.
சுவாமி வேணாம் சுவாமி, எனக்கு திருமண ஆசையே விட்டுருச்சு, திருமணம் பண்ணிக்கிறேங்க எண்ணமே இல்லை.
அள்ளு பகலும் தவசை வெடித்தே அவனையோ கொள்ள இருப்பாய் செவி மடத்தில் ஓய்ந்து வேணாமா.
பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே பூமியில் போல் சொல்லு புகழும் நாரதர் கைவரிசை செல்லாது போ திருட்டு நாரதமுனியே.
அறிவில்ல மனச்சிறுமையே, இந்த சூரியன் மதிப்புகளாக உனக்கு அந்த கொந்தோடியார்கள் திருமணம் செய்து கண்ணால் கண்டு மகிழ்வேன். இது சத்தியம், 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 சத்தியம். வரு.
முருகா ஞான பண்டிதா, சீக்கிரம் வாருங்கள் முருகா, இந்த பெண்மைக்கு விமோசனம் தாருங்கள் முருகா. வெற்றிவேல்! ஏப்பா வீரவேல் சொல்ல மாட்டீங்களாப்பா?